அண்ணா என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? 11,000. சரி, இந்த ஒரு கருப்பு கிடா வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு, கருப்சாமி கோயிலுக்கு.
கோயிலுக்கு. இல்லை இந்த டைமில் வந்திருக்கீங்களே பொங்கலை கருநாளை ஒட்டி.
பொங்கலுக்கு இல்லை, அடுத்த வருஷம் செய்யணும்.
ஆ ஓ, அடுத்த வருஷம். இல்லை இந்த டைமில் விலை வாசி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்களே.
நம்ம அடுத்த மாசம் மாசம் நம்ம ரேட்டு கூட தானே செய்யணும் நம்ம.
விலை அதிகமாக தான்.
ஓ, அதனால இப்போவுமே வாங்கிட்டிய.
ஆமா, இப்பவே வாங்கிட்டோம்.
ஆமாம்,
ஸ்டார்டிங்ல தை பிறந்தோடனே குட்டி வாங்கியாச்சுண்ணே.
7.
சரி சரி, தை ஒன்றுக்கு வாங்கியாச்சு.
ஆமா, தை பிறந்தா யோகா அடிக்கிற மாதிரி குட்டி எங்களுக்கு யோகாண்ணா.
ஆ,
சரி, என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
ரேட்டு அவங்க 7 ரூபா சொன்னாங்கண்ணா. நாங்க 6,600 வாங்கியிருக்கோண்ணா.
நல்லா இருக்கேன் பாரு. ஆ, நல்லா இருக்கேன்.
6,600.
ஆமாண்ணா,
எப்படி விலையும் குட்டியும் பொறுத்தும் தானா எப்படி?
கரெக்டான ரேட்டு தாண்ணா. இன்னும் ஒரு மாசம் ஆயிட்டுனா அந்த குட்டி 8-9 ஆயிரம்.
கரெக்டான.
ஏன்னா சுத்த கருப்பு குட்டி
எங்க இருந்து
ஆமாம்.
கிடைக்காது, நீட்டு போக்கா இருக்கு குட்டி
வாணி?
ஆ, அதனால வாங்கியாச்சு.
கிடைக்காது. நம்ம வாங்கியாச்சுண்ணா, மனசு திருப்தியா இருக்கு, வாங்கியாச்சு.
சரி,
நாங்க அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி, உங்களுக்கு திருப்தியாக இருக்கானே இன்னைக்கு குட்டி
ஆமா, மாமா தான் அது.
நான் திருப்தியா இருக்கேன்.
வாங்கினது? சரி, என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
என்ன சார்?
5 7
5700. எப்படின்னு இருக்குது விலைகள்லாம் எப்படி இருக்குது சார் இன்னைக்கு?
தாறுமாறாக இருக்கு.
இன்னைக்கு குட்டிகள் வரத்தே இல்லையே, என்ன காரணம்?
சரியான விலை. இது மிஞ்சினா 4700 4500 தான் பெறும்.
ம் ஆ சரி சரி சரி. ஆ, இன்னைக்கு குட்டிகள்லாம் வரத்தே இல்லையே என்ன?
சரி, இது நமக்கு அர்ஜென்ட்டுக்கு தேவை, வரத்தே இல்லை.
ம். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. இதெல்லாம் ஒரு 2 மாதம் குட்டி இருக்குமா?
ஆ இருக்குண்ணே. இது பக்கத்து வீட்டில் கிடா குட்டி வளர்க்காங்க.
சரி சரி.
தம்பியும் பக்கத்து வீட்டில் பார்த்துட்டு நான் போலீஸ், எனக்கும் நாய் ஒன்று வளர்க்கும், எனக்கு குட்டியும் வேணும்னா.
ஆ, குட்டி வேணும் அப்படின்னு கேட்டு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கானோ?
ஆமாம், அடம் பிடிச்சா சரி இன்னைக்கு அவனுக்கு கிஃப்டாக கொடுக்க இன்னைக்கு வாங்கி.
சரி சரி. ஓ ஏ உனக்கு கிஃப்டாடா இது? ஆ, என்ன?
4000 ரூபா 4500 ரூபா சொன்னாங்க. நான் தம்பிக்கு வளர்க்கணுன்னே 3500 ரூபாய்க்கு சரி கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி, 3500.
ஆமாம்,
சரி, இன்னும் ஒன்று தான் கிடக்கா?
இன்னொரு கிடக்கு எனக்கு ஒன்று தான் குவார்டர்ஸில் வளர்க்க முடியுங்கிறதுனால ஒன்று வாங்கிட்டு போகிறேன்.
ஓ, கருப்பு கிடா. ஆனால் எந்த ஊர்லேருந்து நான் வரீங்க?
சென்னல்பட்டினே
செங்கல்பட்டி. சரி, இந்த ஒரு கிடா தான் வாங்கியிருக்கீங்க. இது என்ன பர்பஸ்க்காண்டி நான் வாங்கியிருக்கீங்க?
கோயில் கூட.
கோயில் கூட. எப்படிண்ணே விலைகள்லாம் எப்படி இருக்குது? பொங்கலை ஒட்டி விலை அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்களே.
இந்த கிடாய் வந்து 14,000 ரூபா.
14,000. எவ்வளோன்னு சொன்னாங்க வியாபாரி? எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
வியாபாரி வந்து 16 ரூபா சொன்னாங்க.
ஆ, 16,000 சொன்னாங்க.
ஆமாம், இப்போ 14,000க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, 2,000 குறைச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்குது? 2,000 குறைச்சிருக்கீங்கன்னா இது இட மதிப்புலாம் ஏதாவது கணக்கு பண்ணீங்களா? இல்லை கருப்பு தான் வேணும் அப்படின்னு பிடிச்சிங்களா?
கருத்து கடா தான் வேணும்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
ஓ, கருப்பு தான் வேணும் அப்படின்னு வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
சரி, எப்படி இட மதிப்பு ஏதாட்டும் பார்த்தீங்களா? என்ன இடம் இருக்கும்?
இடம் மதிப்பு என்ன ஒரு 10 15 கிலோ இருக்கு.
அவ்வளோதான் இருக்கும். நெருக்கி வந்துட்டேன் வாங்கினதுக்கும் இதுக்கும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நெருக்கி வந்துட்டு.
ம் சரி, எத்தனை குட்டிகள்லாம் கிடக்கு?
அண்ணா 5 இருக்குண்ணே.
5. அஞ்சும் கிடாவா பொட்டையா?
4 கிடா ஒரு பொட்டை.
4 கிடா ஒரு பொட்டை கிடக்குண்ணே. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும்?
ஏன்னா 2.5 3 மாதம் இருக்கும்.
3 மாத குட்டிகள் தான்.
ஆமாம்,
என்ன இந்த தரத்தில் குட்டிகளை தேர்ந்தெடுத்துருக்கீங்களே, என்ன காரணம்?
இது வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
இது
ஆமாம், இடம் இறக்கடிக்கும்ல,
இறக்கடிக்கும், பால் போட வேண்டாம்.
பால் போட வேண்டாம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு வருது?
எனக்கு ஜோடி 7 ரூபா.
7000. வியாபாரி எவ்வளோ சொல்லி எவ்வளோ குறைச்சாங்க?
குறைக்கலாம் இல்லை, ஜோடி 7 ரூபானே வாங்கியாச்சு.
7 ரூபான்னு வாங்கிட்டீங்க. இதை வந்து எப்படி
வரத்து கம்மி இன்னைக்கு, வரத்து கம்மி
வரத்து கம்மிண்ணே. சரி, இது எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இன்னைக்கு.
இது ரொம்ப சின்ன சைஸாக இருக்கா, இன்னும் ரொம்ப நாளாகுமே?
இது இன்னும் ஒரு 8 மாதம் ஆகும்ண்ணே. ஒரு 8 மாதம் கழிச்சு
8 மாதம் நம்ம வளர்த்தா நமக்கு எதுவும் கிடைக்குமா?
ஏந்தியா நம்ம புல்லு கில்லு ஏந்தி அறுத்து போட்டு பார்க்க வேண்டியதான். ஆமாம், வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது கிடைக்கிறதுக்கு. சந்தையில் இன்றைக்கி மொத்தமாகவே ஆடுகள் இவ்வளோ தான். சந்தையை வெறிச்சோடி தான் கிடக்கு. பொங்கலை ஒட்டி கர்நாள் அப்படிங்கிறதுனால சந்தைக்கு ஆடுகள் வரத்து ரொம்ப ரொம்ப குறைவு. மொத்தமே ஒரு 50 ஆடு என்னமோ தான் வந்திருக்கும் போலுக்கு. அவ்வளோதான் இருக்குது. வாசல்லையும் நான் அங்கிட்டு இங்கிட்டுன்னா 1-2 நிற்கு, மற்றபடி ஆடுகளே கிடையாது. பொதுமக்கள் 1-2 வாங்க வந்திருக்கிறாங்க.
கூட்டமே இல்லையே.
ஆமாம், கூட்டமே இல்லை.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
பார்ப்போம், உங்க யூடியூப்லாம் பார்ப்போம். எல்லாம் பொங்கல் லீவ் போட்டாங்க.
இந்த இது கருநாளை ஒட்டி இல்லை என்ன ஆடுகள் வரத்து.
ஒன்றுமே இல்லையே,
வெளியூர் வியாபாரிகள்லாம் ஒருத்தர் வரல. வாங்குறதுக்கு 1-2 பேர் வந்திருக்காங்க, அதுவும் லீவ் போட்டிருக்காங்க.
எல்லாம் லீவ் போட்டிருக்காங்க. சரியா பார்த்துருப்பாங்க, வருஷத்துல ஒரு நாள். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மட்டும் தான் வந்துருக்கீங்களோ?
இந்த அவரு வந்திருக்காரு.
தூத்துக்குடி மாணவன் எங்கள் ஆளை வந்திருப்பாரு.
மொத்த சந்தை தான்.